முக்கன் மூர்த்தி முதல் கடவுள் அகப்பட்டு விட்டார். இப்பொழுது ஸ்ரீம நாராயணன் வைகுந்த வாசனை கண்டிப்பாக தியானித்தால் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்படியே ஆகட்டும்.
நாராயணா
பார்க்கடலில் பள்ளி கொண்ட நாரணனா, பாண்டவர்க்கு உரிமை தந்த கண்ணனா. பாண்டவர்க்கு உரிமை கொண்ட கண்ணனா, பாண்டவர்க்கு தூது சென்ற கண்ணனா. கவி பாடவே எந்த புகழ் பாடவே, கவி பாடவே எந்த புகழ் பாடவே. சபையோருக்கு அன்பு வணக்கம். நான் யார்? வைகுந்தத்தை ஆளக்கூடிய மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு என்று பெயர் பெற்று சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் வைகுந்தத்திலே யாரோ வருவதாக தெரிகிறது. இப்போதே சிம்மாசனத்திலே அமர்ந்து பார்ப்போம்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமதும் தேவாமதும்.
நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாலயம் தேவாலயம்.
வைகுந்த வாசா ஸ்ரீம நாராயணா, இந்த நாராயணனை வாழ்த்துங்கள்.
மனதார வாழ்த்துகிறேன். எதற்காக இந்த வைகுந்தம் வந்த காரணம் பேரா?
எதற்காக என்றால் பூலோகத்திலே ஒரு அதிசயமான செய்தி கண்டேன்.
என்னது, பூலோகத்திலே அதிசயம் கண்டாயா?
பூலோகத்தில்
என்ன அதிசயம்?
ஒரு வாழை மரத்தில் இரண்டு குலங்கள் இருக்கிறது.
நாரதா, என்ன இது அதிசயமாக இருக்கிறது?
அந்த அதிசயத்தை நான் காட்டுகிறேன், என் பின்தொடர்ந்தே வாருங்கள்.
அப்படி ஆகட்டும்.
ஊரோட பகைய வச்சு நானும் திரிஞ்சேன்.
நானும் திரிஞ்சேன், நானும் திரிஞ்சேன்.
அடி நான் தான் நிலவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன் பாய் போட்டா காதல் கரையாது.
அதுதான் அந்த காட்சி. சீக்கிரம் ஜாக்கிரதையோடு செல்லுங்கள்.
என்ன இது? அப்படியாகட்டும், புறப்பட்டு வா.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
பெண்ணே, தீர்க்க சுமங்களே பவ, தீர்க்க சுமங்களே பவ, தீர்க்க சுமங்களே பவ,
சுவாமி, ஆமா, என்னை என்னவென்று வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்களே பவ என்று உரைத்தேன்.
அதன் விளக்கம் என்ன சுவாமி?
நீ பூவோடும் பொட்டோடும் நிலைத்திருக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
அப்படியா?
ஆமாம்
அப்படி என்றால் என்னுடைய கணவர் உயிரோடு இருக்க வேண்டும் சுவாமி.
ஆமாம்.
இதோ பாருங்கள் சுவாமி.
என்ன இது? இறந்த கோலத்திலே இருக்கிறார்.
ஆமாம் சுவாமி, இவர்தான் என்னுடைய கணவர் சுவாமி.
நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
என்னுடைய கணவர் உயிரை நீங்கள் தான் திரும்ப கொடுக்க வேண்டும்.
என்ன இது? நான் உயிரை தர வேண்டுமா? என்னால் ஒரு காலமும் முடியாது.
சுவாமி, வாழ்த்தியது நீங்கள் தான். உயிரை கொடுக்கும் வரையிலும் நீங்கள் என்னிடத்துல அடக்கமா இருக்கணும். சற்று நேரம் உட்காருங்க.
அப்படியா
நாராயணம் நாராயணம். தாத்தா,
வீட்டுல
ஆமா ஆமா தாத்தா, ஆமா, அந்த காட்சியை பார்த்து விட்டாயா?
பேரா, ஒரு பெண்மகள் வந்து வணங்கினால் அவளை பார்த்து நான் தீர்க்க சுமங்கலி பவ என்று உரைத்தேன். ஆகையால் நான் தீர்க்க சுமங்கலி பவ என்று உரைத்தேன் அல்லவா? அவள் என்ன கேட்டாள்? நீ பூவோடும் பொட்டோடும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் உரைத்தேன் என்று உரைத்தேன். ஆகையால் என் கணவர் இறந்த பிணத்திலே இருக்கிறார், இப்பொழுது நீதான் உயிரை தர வேண்டும் என்று உரைக்கிறார்.
நீதான் எழுப்ப வேண்டும்.
நான் எப்படி தர முடியும்?
அழைக்கும் கடவுள் நீங்கள் தானே.
நான் அழிக்கக்கூடிய வேலை மட்டும்தான் செய்து வருகிறேன்.
சற்று அமரு. நாராயணம்.
சுவாமி, இதற்கெல்லாம் மார்க்கம் என்ன சுவாமி?
பத்மாவதி, இதற்கெல்லாம் மார்க்கம் இருக்கிறது. ஆகையால் போட்ட இடத்தில் தான் சேர வேண்டும். ஆகையால் உன்னுடைய கணவனின் உயிரை பெற்றவன் வைசுதா பட்டத்தை ஆளக்கூடிய யமதர்மன்.
அப்படி என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
அந்த யமதர்மனை குறித்து தவம் செய்தால் கண்டிப்பாக நடக்கும்.
அப்படி என்றால் எமனை நோக்கி நான் என்ன வரம் பெற வேண்டும் சுவாமி?
என்ன வரம் என்றால்
சுவாமி, அவர் வரும் பொழுது என்னை தொட்டி தாலி கட்டிய கணவர் இப்பொழுது இறக்க வேண்டும், கள்ளக்காதல் அப்படி என்று வரத்தை மாற்றி வாங்க வேண்டும்.
இறக்க வேண்டும். கள்ள புருஷன் 100 ஆண்டு வாழ வேண்டும். ஆமா.
அப்படி அகற்று புறப்பட்டு ஓடி வா.
அந்த ரெண்டு பேட்டி செய்கிறார்கள் அடிங்க.
நாராயணம் நாராயணம். என்ன ஜெகஜோதியாக இருக்கிறது இந்த வைசிதாபட்டினம். நாராயணா கோவிந்தா வரந்தா ஏமதர்மா. ஆமா, அனைத்து கடமைகளும் முடிந்து விட்டதா?
அனைத்து கடமைகளும் தவறாமல் முடிந்துவிட்டது.
எந்தவித குறையுமே கிடையாது.
இந்த யமதர்மனிடம் எந்த ஒரு குறையுமே இல்லை.
ஆனா பூலகத்திலே ஒரு பெண்மனை உன்னையே கோரி தவம் செய்கிறாள்.
என்ன இது அதிசயம்!
என்னவென்று தெரியுமா?
பூலோகத்திலே ஒரு பெண்மணியாகவால் என்னையே ஒரு தவம் இருக்கிறாள்.
கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று
கட்டிய கணவன்
சாக வேண்டும், கள்ள புருஷன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும்.
சாக வேண்டும், 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும்.
அந்த காட்டு சண்டை புறப்பட்டு
புறப்படு புறப்படு.
நீதாயே ராஜன் என்று நானாக தெரிந்ததில்லை, நானோ திரிந்தேன் நாராயணே. நீதாயே ராஜன் என்று நானாக தெரிந்ததில்லை, நானோ திரிந்தேன் நாராயணே. என்னோட அப்பன் கிடக்கும், அது தப்பு கிடக்கும், அது இப்ப எதுக்கு? வானிலவோ ஒளிரோ கரையோ இருளோ, காத்துப்பட்டா கல்லோ கரையோ காதல் கரையாதோ. அறிவோ யமதர்மாய நாய நமக. அறிவோ
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலியவா, தீர்க்க சுமங்கலியவா.
சுவாமி, நான் யார் தெரியுமா? பூலோகத்திலே பிறந்த பெண். என்னுடைய பெயர் தான் பத்மாவதி சுவாமி.
பூலோகத்திலே பிறந்த பெண், உன்னுடைய பெயர் பத்மாவதி என்று உரைக்கிறாய்.
உங்களை கோரி நான் எதற்காக தவத்தில் வரத்தில் இருக்கின்றேன் தெரியுமா?
எதற்காக தவத்தில் வளர்ந்திருக்கின்றாய்?
நீங்கள் எனக்கு வரமளிக்க வேண்டும் சுவாமி.
கன்னியா பத்மாவதி, ஓர் வர வேண்டும், ஓராயிரம் வரம் தருகிறேன்.
என்ன வரம் தெரியுமா சுவாமி?
என்ன வரம்?
என்னை தொட்டி தாலி கட்டி என்னுடைய கணவர் இப்பொழுது இறக்க வேண்டும். என்னுடைய கள்ள காதலன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் சுவாமி.
தொட்டு தாலியை கட்டிய கணவன் இறக்க வேண்டும், கள்ள புருஷ நூறோடு வாழ வேண்டும்.
உண்மைதான் சுவாமி.
அப்பேற்பட்ட வரமதை உனக்கு நான் அளிக்க வேண்டும்.
ஆமா சுவாமி.
என்ன அனுபவம், என்ன அகந்தை! இப்பொழுதே உங்கள் வரத்தை மாற்றி அளிக்கிறேன். உன்னை தொட்டு தாலியை கட்டிய கணவன் நூறாண்டு வாழ வேண்டும். கள்ள புருஷ நீயே சாக
ஆமா, நான் உங்களிடத்தில் என்ன வரம் கேட்டேன்? தொட்டி தாலி கட்டிய கணவர் இப்பொழுது இறக்க வேண்டும், கள்ளக்காதல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். ஆனால் தர்மத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய நீங்கள் தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று வரத்தை வாங்கி, ஆனால் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் இப்போது என்ன நிலையில் இருக்கிறார் தெரியுமா?
வாழ வேண்டும். என்ன நிலையில் இருக்கிறார்?
சற்று வலதுபுறம் திரும்பி பாருங்கள் சுவாமி.
இறந்து போய் கிடப்பது உனது கணவரா?
எனக்கும் அவருக்கும் தான் திருமணமே நடைபெற்ற சுவாமி. ஆதலால் தர்மத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய யமதர்ம நீங்கள் கொடுத்த வாக்கு மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் கொடுத்த வரத்தின் பிரகாரம் என்னுடைய கணவர் உயிரை நீங்கள் தான் திரும்ப அளிக்க வேண்டும் சுவாமி.
இந்த தர்மனுடைய கட்டளை உயிரை பிடிப்பதுதான் எனது.
நாராயணம் நாராயணம். யமதர்மா, நாராயணம் நாராயணம்.
யாராயினும் ஒருவேளை யாகவராயினும் காவாக்கால் மறந்துட்டாங்க.
நாரதா, இந்த யமதர்மன் கட்டளை என்ன? உயிரை பிடிப்பதுதான் இந்த யமனுடைய கட்டளை அல்லவா?
உண்மைதான்
உயிரை கொடுப்பதற்கு எனக்கு அனுமதி அல்லவா? ஆகையால்
யமதர்மா. ஆகையால் நான் சொல்கிறேன் கேள். இந்த சிவமணி உயிரை நீ எங்கே வைத்திருக்கிறாய் தெரியுமா?
எங்கே வைத்திருக்கிறேன்?
பஞ்சாய பேழையில் வைத்திருக்கிறாய். ஏனால் உன்னை நாட்டு கலைநிகழ்ச்சியிலே ஆகையால் இருந்தது அந்த இடத்தில் ரகசியமாக மதுபானம் அருந்தினாய். ஆகையால் மலைக்கு மிருத்து மாற்றி பிடித்து விட்டாய். ஆகையால் அந்த பேழையை வைத்து கண்டிப்பாக உயிரை கொடு.
அப்படியா?
ஆமா
இப்பொழுதே நீ உரைத்த பிரகாரம் இந்த சிவமணி உயிரை கொடுக்கிறேன். இப்பொழுது அளிக்கிறேன். மும்மூர்த்தி தேவர்களே,
யமதர்மா,
சுவாமி, அனைத்துக்குமே காரணம் யார் மீது?
அவர்தான் வாமுனி.
வாமுனி சம்முனி ஜடாய்முனி.
ஜனமுனி. இப்பொழுது அழைக்கிறேன்.
11 மணிக்கு.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி.
சுவாமி சுவாமி நாரதா வீட்டுல
ஏங்க என்ன சிவபாடு கோட்டெல்லாம் போட்டு வந்துக்கிறாரு? என்னங்க அது?
பனிக்காலம் அப்படிதான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா, எவ்வளவு அங்க போன எல்லாம் அங்க மேகமூட்டத்துல குளிர் கொடுத்து அனுப்பிச்சுறாங்க. சுவாமி, படைச்சு காத்து அழிக்கக்கூடிய முத்திரைகளை செய்யக்கூடிய மும்மூர்த்திகள் எல்லாம் எப்படி இறந்த என்னுடைய கணவர் உயிரை மீண்டும் கொடுத்தீர்களோ அதே போல இந்த மண்ணிலே பொய்யான மண்ணுலகை விட்டு மெய்யான வில்லுக்கம் சென்றிருக்கூடிய பாப்பாத்தி அம்மாள் என்று சொல்லக்கூடிய அத்தகைய அம்மையா அவர்கள் மாண்டி மடிந்து இன்றோடு 16 நாள்கள் முடிந்து விட்டது. ஆதலால் அவர்கள் சாலோப சாமீப சாரூப சாயிச்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியான மோட்ச பதவி நீங்கள் அனைவரும் சேர்ந்து அளிக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே
ஆமா கண்ணி பத்மாவதி, ஆமா நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
என்னங்க அத்தா,
நீ யார் என்று எனக்கு தெரியவில்லை.
என்னங்க பாத்தீங்களா, எவ்வளவு போராடி இருந்தாலும் உயிரை வாங்கி வந்தா எனக்கு யாரு கேட்கலாம் பெரு பிறப்பா.
ஆமா யாரு?
உன்னை தொட்டு தாலி கட்டின டொபர் உன் பொண்டாட்டி நான் தான்.
நானா?
ஆமா,
இது எல்லாம் நடந்தது எப்படி என்னவென்று எனக்கு தெரியவில்லையே.
நீங்கள் இறந்த பிணமாக இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கும் எனக்கும் திருமணம் நடைபெற்றது.
சொல்லிக்கிட்டே போறேன், சொல்லிக்கிட்டே போறேன்.
அப்பேற்பட்ட நீ சொல்லிக்கொண்டே வா, நான் கேட்டுக்கொண்டே போகிறேன். எப்படி போக எந்த காலத்தான இவளை சிறை வடிப்பா, எந்த புலவனும் இவளை பார்த்து வைப்பா, அந்த இயற்கை இவள்.
எப்படி?
சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான்.
எந்த காலத்தான இவளை சிறை வடிப்பா, எந்த புலவனும் இவளை
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன்.
அன்பார்ந்த நாடகலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள்
ஸ்ரீ கலைமதி.
அப்படியா? ஆஹா, அப்படியாகட்டும். அன்பார்ந்த இந்த கிராமத்திலே பிறந்து நல்லதொரு முறையிலே வாழ்ந்து நல்ல முறையிலே வாழ்ந்து இப்பொழுது இறைவன் பதியை சேர்ந்திருக்கக்கூடிய அம்மையார் பாப்பாத்தி அம்மாள் அவர்கள் காலம் சென்று சாலுவ சாமி சென்று சொல்லும்படியான சாமி சென்று சொல்லும்படியான நான்காம் பதிவு அடைய இதோ எங்கள் கலை மதி நாடக மன்றத்தை கொண்டு வந்து ஓர் இரவு எங்களுக்கு அழைப்பு கொடுத்து இந்த நாடகத்தை அன்போடு கொட்டும் பணியிலே அன்போடு கண்டுகளித்து எங்களுக்கு நல்ல ஆதரவு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் கலைமதி நாடக மன்றத்தின் சார்பாக காலை நேர பணிவான வணக்கம். இந்த புனிதமான மேடையிலே என்று இரவு நாங்கள் நடத்திய நாடகம் ஏமாந்தான் யமதர்மன்.
அல்லது பத்மாவதி திருக்கல்யாணம். ஏமாந்தான் யமதர்மன் அல்லது பத்மாவதி திருக்கல்யாணம். ஏமாந்தான் யமதர்மன் அல்லது பத்மாவதி திருக்கல்யாணம் என்ற நாடகம் எங்கள் சிற்றறிவு கேட்டுவார் நடத்தி முடித்துள்ளோம். இதில் எவ்வித குற்றங்குறைகள் இருப்பினும் உங்கள் வீட்டில் சிறு பிள்ளை தவறு செய்தால் எப்படி மன்னிப்பிறோம் அதை போன்று எங்களை அன்போடு மன்னித்து வழி அனுப்பும்படி இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வேண்டி விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.